பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். வாழ்க வளமுடன். நம்ம இந்த ஆனி மாத பலனை பார்ப்போம். ஆனி மாத பலனை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து மாத பலன் ஏன் பார்க்கணும், அது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த கோல்சார நிலைன்னா என்ன, இது ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் மாத பலனுக்குள்ளே வந்து உங்களுடைய ப்ரெடிக்ஷனை கரெக்டாக எடுத்துக்க முடியும். அதாவது மாத பலன் ஏன் பார்க்கணுன்னா, சித்தர்களுடைய வார்த்தையை வந்து விதி மதி கதின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே விதியை பாருங்க, விதினா லக்னம் சொல்லுவாங்க. அப்போ அந்த லக்னத்தை பார்த்து அவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தது அப்படி லக்னம் குறிக்கல, டைம் அவங்க குறிக்கல அப்படின்னா ராசி, ராசின்றது மதி, மதியை பார்த்து பலன் சொல்லுங்க அப்படி சொல்லுவாங்க. அவங்க ராசியும் அந்த நாளும் குறிக்கல, பெரியவங்க மறந்துட்டாங்க, எப்போ பிறந்தான்னு தெரியலப்பா, அந்த மாதம் மட்டும் ஞாபகம் இருக்குன்னா அப்போ கதியை பாருன்னுவாங்க. கதின்னா கதிரவன். இப்போது விதி மதி கதி இதுதான் கணக்கு. அப்போது மாத பலன் என்பது கதிரவனை வைத்து சொல்வதுதான் மாத பலன். இப்போ மிதுன ராசி மண்டலத்தில் சூரிய பகவான் பிரயாணம் செய்கிறார் இந்த ஆனி மாதத்தில். இப்போ அதனுடைய பலனை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த கிரக நிலைகள், கோல்சார நிலைகளை பற்றி பார்த்துருவோம். கோல்சார நிலை என்பது முதல்ல மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அதாவது மிதுன ராசி மண்டலத்தில். அதுக்கு பிற்பாடு கடக ராசிக்கு வந்துடுவார். குரு எப்பவும் போல ரிஷபத்தில் இருக்கார். மிதுனத்தில் சூரிய பகவான் இந்த மாதம் முதல் கொண்டு இந்த மாதம் முழுவதும் அதில் இருப்பார். புதன் பகவான் இந்த மாதம் 15ஆம் தேதி வரை மிதுன ராசி மண்டலத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் கடக ராசி மண்டலத்துக்கு வந்துடுவார். சுக்கிர பகவானும் மிதுனத்தில் இருக்கார். அவர் இந்த மாதம் ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை மிதுனத்தில் இருப்பார். பிற்பாடு கடகத்துக்கு வந்துடுவார். கேது பகவான் வந்து கன்னியில் இருக்கார். சனீஸ்வர பகவான் எப்போ போல கும்பத்தில் இருக்கார். ராகு மீனத்தில் இருக்கார். இதுதான் கோல்சார நிலவரம் இந்த மாதத்தினுடைய. இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. மீனராசி லக்ன நேயர்களுக்கு வணக்கம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு சுமாரான மாதமாக தான் இருக்கும். ஏன்னா மீனராசியினுடைய அதிபதி குரு பகவான், அவர் 3ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் உங்களுக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருப்பதனால் செவ்வாய் சம்பந்தப்பட்ட இடம், நிலம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அமையும். பொன் பொருள் ஏதாவது வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தால், தேவை இருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் பொன் பொருளை வாங்கினாலும் அதில் ஏதாவது பொன் நகை வாங்கும் பொழுது அதுக்குண்டான ஒரு சின்ன ஒரு தொகை ஏதாவது நீங்கள் அதை எடுத்து நம்ம உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் யாருக்காவது ஒரு சிறு தொகை அல்லது சிறு ஒரு காயின், ஒரு வெள்ளி காயின் மாதிரி இருந்து அவங்களுக்கு தானமாக கொடுத்தா அந்த நகை பொருளெல்லாம் உங்களுக்கு சேரும், இன்னும் மேலே சேரும். இதுபோல் வந்து மீனராசி நேயர்களுக்கு அவங்களுடைய லக்னத்திலே ராசியிலே ராகு பகவான் இருக்கிறார். அதனால் ராகு கேதுனுடைய பரிவர்த்தனை அவர்களுக்கு இருப்பதனால் அந்த மீனராசி நேயர்களுக்கு 4ஆம் இடத்தில் சூரிய பகவான், முக்கூட்டு கிரகங்களுடைய சூரியன், புதன், சுக்கிரன் இருப்பதால் சுகபோக வாழ்க்கைக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்கும். வெளியூர் சுற்றுலாக்கள், இன்ப சுற்றுலாக்கள் செல்லக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. வெளிநாடு, வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் மீனராசி லக்னக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. மேலும் இந்த மீனராசி லக்னக்காரர்களுக்கு தொழிலில் சிறு சிறு தடைகள் தடங்குகள் வரக்கூடிய வாய்ப்புகள் என்று. ஏனென்றால் 12ஆம் இடத்தில் சனீஸ்வர பகவான் இருப்பதனாலும் 10ஆம் இடத்தில் செவ்வாயினுடைய பலம் உங்களுக்கு 2ஆம் இடத்தில் இருப்பதனாலும் 9ஆம் இடத்தினுடைய செவ்வாய் பகவான் 2இல் இருந்தும் 10ஆம் இடத்தினுடைய குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்தில் இருப்பதனால் அந்த தொழில் ஸ்தானாதிபதியாகிய குரு பகவான் 3இல் மறைவில் இருப்பதனால் தொழில் வளத்தில் கொஞ்சம் தடைகள் தடங்குகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. அதை வந்து நீங்கள் பார்த்து நிதானித்து புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம்னா நீங்கள் அதுக்குண்டான சில பரிகாரங்கள், வழிமுறைகள், கோயில் வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு தான் நீங்கள் செய்யணும். அது ஏன் எப்படி செய்யணுன்றதெல்லாம் நீங்கள் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுங்க. இந்த மாதிரி விஷயம் நான் புதுசாக ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போகிறோம், செய்யலாமான்னு கேளுங்க. உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்து அதில் வந்து உங்களுக்கு குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதே போல் ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி குரு பகவான் 10ஆம் இடம். பொதுவாகவே மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி தன்னுடைய லக்னாதிபதியாகிய குரு பகவான் தான். அப்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருக்கிறார் என்பதை முதல்ல பார்க்கணும். அப்போ குரு பகவான் நல்லபடியாக இருந்துட்டார் என்றால் நீங்கள் தொழில் செய்வதற்கு 100% உங்களுக்கு ஒர்த்தஃபுல், நல்லா உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணலாம். அதே குரு பகவான் ஒரு நீச்ச நிலையிலையோ அல்லது மறைவு ஸ்தானங்களிலோ இருந்து விட்டால் நீங்கள் உங்கள் தொழில் செய்வதை சில பரிகார முறைகள் மூலியமாக செய்து கொண்டுதான் தொழிலை நீங்கள் செய்து நீங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நம்மளுடைய சேனல் வந்து வெற்றி அஸ்ட்ரோ டிவி. என்னுடைய பேர் வந்து வெற்றி பாலன். நான் எம்ஏ யோகா, எம்ஏ அஸ்ட்ராலஜி முடிச்சிருக்கேன். நிறைய ஜோதிடர்கள் வந்து யோகம் படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் யோகம் படித்தவர்கள் ஜோதிடம் படிச்சிருக்க மாட்டாங்க. இந்த இறைநிலை நமக்கு இந்த ரெண்டு வாய்ப்பும் கொடுத்து நான் இப்போது பொதுமக்களுக்கு நல்ல ஒரு சர்வீஸ் கொடுத்துட்டு வரேன். நிறைய பேருக்கு ரெமெடி கொடுக்குறேன், நிறைய பேர் சக்ஸஸ் ஆகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடத்தி கொடுக்குறேன். அது அந்த பரிகாரங்கள் மூலியமாக.
ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், குடும்ப பிரச்சனைகள் அதை சரி பண்ணித்தரேன். இதெல்லாம் கிரக நிலைகள் தான். கிரக நிலைகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிரக நிலைகள் வந்து பாதகமாக இருக்கும். அந்த கிரகம் எதுன்னு கண்டுபிடிச்சி அந்த கிரகத்துக்கு உண்டான விஷயங்களை பிரீதிகளை செஞ்சால் எல்லாம் சரி செய்யும். அது வந்து பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது வந்து இந்த வெற்றி அஸ்ட்ரோ டிவி சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த ஜோதிட தகவலெல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அடுத்து சர்வீஸ், நிறைய சர்வீஸில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய பர்த் சார்ட் வேணுன்னா கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லி பர்த் சார்ட் எடுத்துக்கோங்க. அதில் சின்ன சின்ன அமௌண்ட்டை தான் வச்சுருக்கேன், அது பார்த்துக்குங்க. அடுத்தது நாங்கள் ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய சர்வீஸ் கொடுக்கணும். ஆரஸ்கோப்பு, ப்ரெடிக்ஷன்ஸு, அப்புறம் வந்து பர்த் சார்ட்ஸு, அப்புறம் வந்து குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு நேரத்தை குறிக்கிறது, அப்புறம் வாஸ்து பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வீடு கட்டும்போதே மேஸ்திரிங்க, இன்ஜினியருங்க இங்கே தான் கிழக்கு, இங்கே வடக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு இதெல்லாம் சொல்லிவிடுவாங்க. அதெல்லாம் வந்து சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் வாஸ்துனா என்னென்னு ஒரு டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன், அதை பார்த்துக்குங்க. ஏன்னா வாஸ்து வந்து அபரிவிதமான பலன்களை கொடுக்கும், நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. வாஸ்து பிரகாரம் பார்த்து செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிரக நிலைகள் சில பேருக்கு வந்து யோகாதிபதினு சொல்லிட்டு ஒரு கிரகம் இருக்கும். 9 கிரகங்களில் ஒரு கிரகம் வந்து யோகாதிபதி கிரகமாக இருக்கும். அந்த யோகாதிபதி கிரகம் எதுன்னு தேர்வு செய்து அதுக்குண்டான ஸ்டோன்ஸு போட்டோம்னாக்கா நம்ம வாழ்க்கையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை நம்ம மீட்டெடுக்கலாம், அதை சக்ஸஸ் பண்ணலாம், நம்ம வெற்றி பெறலாம். அதனால் எப்போவுமே வெற்றி பாலன் இந்த ஜோதிடத்தில் வந்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே வெற்றி பெறுவீங்க என்பது உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.